உங்களை பற்றி ஒரு வரலாறு எழுதணும். எழுதுவீங்களா? எத்தனை பக்கம் எழுதுவீங்க? சரி, உங்கள் அப்பாவை பற்றி உங்கள் அம்மாவை பற்றி ஒரு பக்கம் எழுதுங்க. அவர் இந்த ஊரில் பிறந்தாருங்க, இங்கே வளர்ந்தாருங்க, வேலை செஞ்சாருங்க, 4 பிள்ளை பிறந்திருந்ததுங்க, ஒன்று அங்கே இருக்குங்க, ஒன்று இங்கே இருக்குங்க, எங்கள் அப்பா செத்து போயிட்டாருங்க. 4 வரியிலே வாழ்க்கையை முடிச்சிடுறீங்க. இதை சுந்தரர் சொல்கிறார், நடந்தார், உடுத்தார், நரைத்தார், இறந்தார் என்று நானிலத்தில் சொல்லாய் கழிகின்றதுன்னார். வெறும் வார்த்தையிலேயே இந்த வாழ்க்கை போயிடுச்சப்பா. நீ ஏதாவது சாதனை பண்ண வேண்டாமா? உன்னால சைவத்திற்கு, உன்னால தமிழுக்கு, உன்னால ஒரு சிவாலயத்திற்கு, உன்னால என்ன பண்ணி செஞ்ச? சாமி கேட்பார் மேலோகம் வந்தா. நல்ல 4 வடையை சாப்பிட்டேன், ஊர் வம்பு பேசினேன், டீ கடை பெஞ்சில் உட்காந்து பெஞ்சை தேய்ச்சேன், அவன் வாழ்க இவன் வாழ்கன்னு சொன்னேன், அங்கே போனேன் இங்கே போனேன், ஊர் நாயம் பேசி உமியும் தவிடுமா ஆனேன்னா நரகத்துக்கு போம்பார். சுவாமி, நான் லத்தேரியில் திருவாசக நந்தி கொடியை பிடிச்சி ஆட்டினேன், கைலாயவாதியம் வாசித்தேன், அரகர சிவசிவன்னு சொன்னேன், திருமுறை பாடினேன், பந்தவி போட்டேன், அதை செஞ்சேன், மாலை போட்டேன், மாலை தொடுத்தேன், பாத பூஜை பண்ணினேன், வர்ற அடியார்கள்லாம் சாப்பாடு செஞ்சேன், அள்ளி போட்டேன், சும்மா போய் சாப்பிட்டு உக்காந்தேன். அப்படின்னா கூட உனக்கு புண்ணியம் உண்டு. நீங்கள் வீட்டில் உக்காந்துக்கிட்டு நியாயம் பேசுனா எப்படி உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷம் போகும்? இந்த மாதிரியெல்லாம் ஆண்டவன் சந்நிதியில் போய் உட்காரக்கூடிய பாக்கியம் நாளைக்கு கிடைக்குமா? நாளைக்கு யார் வந்து உட்காருவா? இங்கே உட்காருவாங்களா யாராவது? வெயில் அடிக்கும். இன்னைக்காவது நமக்காக பெருமான் இன்னைக்கு சூரிய பகவானை மறைச்சி வச்சிருக்கிறார், மழையும் வராமல்.